வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த கற்பனைக்கு அளவே இல்லை சீமானுக்கு. என்ன இப்போ வந்து ஈரோடு கிழக்குலன்னு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் எடுத்திருக்காரு சீமான். இப்போ இவங்க அறுபது பர்சன்ட் அறுபதாயிரம் ஓட்டு கூட இல்லை திமுக, அது ஏதோ வேறு சேர்த்து போட்டிருக்காங்க, அதனால் வந்திருக்கு. அது உடனே வந்து சீமான் ஏடிஎம்கே பாஜக கூட்டணி அதனால தான் நிற்க வச்சுருக்காங்க, இப்படி ஒரு கற்பனை கதையெல்லாம் குதிரையெல்லாம் தட்டி விட்றாரு எடப்பாடி. இன்னைக்கு கூடி அத்திக்கடவு அந்த மீட்டிங் நடந்தது, கூட்டணி அமைப்புன்னு தான் சொல்கிறேன், என்னன்னு சொல்கிறது இல்லை. ஆனால் யார் ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லாருக்கும் போதும் திமுக தான். ஆனால் கூட்டணி இல்லாமல் ஜெயிக்க முடியும், அது ஒரு அவரே சொல்கிறார், இன்னும் டைம் இருக்குன்றார், அவ்வளோதான் வழி. ஆனால் இவர் இத்தனைக்கும் ஆதவ் அர்ஜுன் இங்கேருந்து போய் அங்கே விஜய்கிட்ட போய் சேர்ந்துருக்காரு. அங்கேருந்து சேர்ந்தப்புறம் ஆதவ் அர்ஜுன் இங்கே வந்து திருமாவளவனை பார்க்குறா. அப்படி அப்போ திருமாவளவன் இருக்க மாட்டான்னு ஒரு சார் ஒரு பீப்புள் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு. இதில் காங்கிரஸ் எங்கே இருக்கும் தெரியும். காங்கிரஸ் இந்தி கூட்டணி முடிஞ்சு போச்சு. காங்கிரஸ் அதவே எல்லாம் நார்த்தில் தொடச்சிட்டான். இங்கே ஏதோ ஸ்டாலின்ட்ட ஒட்டிகிட்டு இருக்கிறதுனால வந்துட்டு இருக்கேன் காங்கிரஸ், அவ்வளோதான். அதே அடுத்தாப்புல ரெண்டு தடவை கம்யூனிஸ்ட் வந்துட்டா தேர்டு டைமு அடுத்த வருஷம் எலெக்ஷன் கேரளாவில் இருக்கும்போது நீயா நானான்னு அடிச்சுக்கிறானுங்க அந்த சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்கு. எப்போயும் மாறி மாறி வர கேரளா இந்த தடவை என்ன ஆகும்னு தெரியாது வர வருஷம். இப்போவே அடிச்சுக்கிறான் வராத எலெக்ஷன் வராத டைம்லேயே. இப்படியெல்லாம் இருக்குது காங்கிரஸ். காங்கிரஸ் முடிஞ்சு போச்சு. அப்போ பிரியங்கா ஓடுறா அப்படி டெல்லியில் பத்திரிகையாளர் க மயக்க நீட்டும் போது. இங்கே என்னடான்னா இல்லை அவங்க அண்டர் கிரவுண்டு கூட்டணி சீமானும் அண்ணாமலையும் எடப்பாடி அப்படின்னா, அது எடப்பாடி தான் அண்ணாமலை வேணா அண்ணாமலையே சொல்லிட்டார்ல. அப்படியே கீழே எத்தனை இடத்துல கீழே போயிடுச்சு எம்பி எலெக்ஷனில், டெபாசிட் போகிற அளவுக்கு ஆகிப்போச்சு. இனி எண்பது இடத்துல எம்எல்ஏக்கள் இவ்வளோ இருக்கும்போது எங்கே போய் இனி போய் சேர்றது? அப்போ என்ன சில பேர் என்ன சொல்கிறேன்னா, பாதிக்கு பாதி தருவியான்னா பாதிக்கு பாதி தரமாட்டார் அவர் seat. One seventy seven seventeen seat த அப்படியே தந்தாலும் அது வீண்மாநிலத்துக்கு இல்லைன்றாங்க. ஆனால் இன்னொன்று சொல்கிறாங்க, இப்போ இப்படி சேரலைன்னாக்க அப்புறம் இருபத்தொம்போதில் மட்டும் பார்லிமெண்ட்டில் எப்படின்றது தெரியல. அது ஒரு சொல்கிற கணக்கு இடிக்குது. இப்போ சேர்ந்து வரலைன்னா அப்போ மட்டும் எப்படி சேர்ந்து வருவார்? தானே வந்து சேருவார் என்டிஏல எடப்பாடி கீழே லெவலில் போயின்றாங்க. அது கணக்கு இப்போது பார்க்குறதுக்கு இல்லை, அது இன்னும் தள்ளி இருக்குது. இப்படி இருக்கும்போது எப்படி இந்த கற்பனையில் சொல்கிற அப்படி அப்படின்னு தெரியல. சரி, இப்போ டெல்லி வந்து இருபத்தேழு ஆண்டுக்கு அப்புறம் வந்தப்புறம் இந்த இந்தி கூட்டணியெலாம் கலகலத்து போயிருக்கு. அதில் இந்த உதிரிகள்லாம் இங்கே கூட்டணி சேர்ந்துருக்காங்க ஸ்டாலின்ட்ட. அப்போது அதை வந்து என்ன இப்போது திருமாவளவன் பதற அப்படி எல்லாம் ஒன்று சேரணும், இதில் பொன்முடி வேறு பேசுகிற அப்படி உதாரணம்னு. ஸோ நீ ஒன்றுமே செய்யாமல் கூட்டணி இருந்தால் அப்படி மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க. இதைத்தான் அங்கே ஊழலில் இப்போ நடந்திருக்கு. ஊழலில் போயிட்டு வந்தானுங்க ஆம் ஆத்மிலேருந்து அஞ்சு கெஜ்ரிவால் உட்பட எல்லாம் உள்ளே இருந்துட்டு வந்தாங்க. திகாரில் ஒரு லேடியை வந்து சீஃப் மினிஸ்டரை வச்சு இப்போ இந்த அளவுக்கு சொல்லி அந்த ஆயுதத்தை கையில் எடுத்து அவங்க தான் காரணம். ஏன்னா அந்த ஊழல் பண்ண மாட்டேன்னு வந்துட்டு ஏழைகள் கட்சின்னு வந்துட்டு முப்பத்தி நாலு கோடிலாம் செலுத்தி பங்களா மாதிரிலாம் பண்ணி அந்த பங்களா யூஸ் பண்ண மாட்டோம் நாங்கன்னு சொல்லிட்டார் அமித்ஷா, பாஜகக்காரங்க. இனி மோடி ஃபாரின் போயிட்டு வந்தால் சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டு அவங்க டிக்ளேர் பண்ணுவாங்க. ஏன்னா மோடிக்கு விழுந்த ஓட்டு. அதில் வந்து என்னென்னா பஞ்சாபில் இப்போ எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமலும் காங்கிரஸ் தவறில் வந்துட்டான் ஆம் ஆத்மி அங்கே. அப்போ பஞ்சாப்லேயும் இந்த காலிஸ்தான் பிரச்சனைகள்லாம் இருக்குது, தீவிரவாதம் மாதிரி. அப்போ அது ஒழிக்கணும்னா இப்போ ஓரளவு கெஜ்ரிவால் இங்கே கட்டுப்படுத்தியாச்சுன்னா அங்கே இது பண்ணணும். அங்கே மான் தான் இருக்கார் சீஃப் மினிஸ்டராக, அவர் ஒரு நாடகத்தில் நடித்தவர். அப்போ அங்கேருந்து இப்போ முப்பது நாற்பது எம்எல்ஏ வருவாங்களா, ஏதாவது குதிரைப்படி பண்ண முடியுமா பார்க்கணும். ஆனால் அது காங்கிரஸ் தான் சாதகமாக போகும் அப்படி பண்ணால். ஏன்னா இது டேஞ்சர் இந்த கட்சி ஆச்சுங்களா. அப்படிங்கும்போது அங்கே வந்து அகாலிதளமும் பாஜகவும் சேரணும். முதல்ல அது பிரச்சனை நடந்து போச்சு, அகாலிதளம் வர முடியாது, அந்த விவசாய பிரச்சனையில் அகாலிதளம் சேர்ந்துட்டு அதில் அவங்க எந்திரிக்க முடியாமல் போச்சு பஞ்சாபில். அப்போது ஒரு சிங்கு டெல்லிக்கு வச்சோம்னா டெல்லியில் சிங்கு பல ஆட்கள் ஜாட்டு எல்லாருமே அங்கே இருப்பாங்களே, நார்த் இந்தியன் பூரா அங்கே தான் ஹப்பு டெல்லி. அப்போது அந்த ஜாட்டு சம்மந்தமான இந்த சிங்கு சம்மந்தமான ஆளை வச்சாச்சுன்னா நாளைக்கு பஞ்சாப் தேர்தல் வரும்போது அது அது ஏதாவது யோசிப்பாங்க. அது திடீர்னு என்ன யோசிக்கிறான்னு தெரியாது மோடி. ஆனால் அவர் யூஎஸ் போயிட்டு வந்துட்டு தான் அது பார்ப்பார். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே வந்து அதே மாதிரி தான் ஏதாவது ஸ்ட்ராட்டஜி கையில் எடுப்பாங்க. அதில் ஏற்கனவே குறிப்பிட்ட எண்பது டு நூறு தொகுதி செகண்ட் பொசிஷன் வந்திருக்கு இல்லையா. அப்போது இந்த இடத்துல போய் எதுக்கு திருப்பி எடப்பாடி காலில் விழுகணும், கட்சி ஒன்றும் இல்லாமல் பண்ணணும். அது ரெண்டாம் கட்ட தலைவர் தெரிய மாட்டேங்குது பாஜகவில். அந்நேரத்துக்கு ஏதாவது வந்தால் போதும்னு நினைக்கிறாங்க. அதனால் அது எடப்ப இவர் விடமாட்டார் அண்ணாமலை. அதுக்கப்புறம் வரும்போது சில கட்சிகள் கூட்டணி சேர்த்தா வரும், அதுதான் வருங்கிறது தெரிஞ்சு இருக்குது. இவர் வேறு எதையோ உளர்றாரு, சம்மந்தம் இல்லாமல் திரும்ப வரும். அந்த கட்சியில் பார்க்க வரா, இல்லை தன்னோட கட்சியை பார்க்காம அடுத்த கட்சியில் மூக்கில் நுழைக்கிறது. ஆச்சா, இது வந்து ஒரு திமுக எப்பவுமே அது பேசாமல் வேறு யாரையாவது டோனில் பேச வைக்கிறது அந்த திமுகவோட கை கலை. அது அப்படியே இருக்கலாம். அப்படி பார்த்தா ஆதவ் அர்ஜுன் அங்கே போனவர் எதுக்கு இவரும் வந்து சந்திக்கிறாரு? அப்போ இவருக்கு ஏதோ உள்ளே இருக்குது. அப்போ கம்யூனிஸ்ட் திருமாவளவன் காங்கிரஸ் இங்கே இருக்குமா இல்லை போகுமா, இல்லை காங்கிரஸை தவிர ரெண்டு பேர் போவாங்களா, இதெல்லாம் இருக்குல்ல, கேட்குறாங்கல்ல. இதை விட்டுட்டு இவர் அங்கே பேசுகிறார். சரி, அப்போது இங்கே வந்து தேமுதிக ஒரு சில கட்சிகள் இப்போ கூடிய பிரேமலதா வந்து இல்லை அவர் எங்கள் வீட்டு பிள்ளை தான், விஜயை கொண்டு வந்தார் விஜயகாந்த் அப்படின்ட்டு சொல்லிவிட்டு கூட்டணி பற்றிலாம் பேசலை ஆச்சுங்களா. அப்போ அந்த மாதிரி ஒரு ஃபார்மேஷன் பண்ணி, ஏன்னா ஏடிஎம்கேல இருக்கும்போது தான் அந்த பையனுக்கு கிடைக்காம போயிடுச்சு ராதிகா நிற்கும் போது தொகுதியில் விருதுநகரில். அப்போ ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி அவங்க கொண்டுருவாங்க தேமுதிக. இப்படி கொண்டு வந்து பரவும்போது அந்த தென் மாவட்டம் செல்ல கை கொடுக்கும்போது அது வந்து தான் சொல்கிறாரு. இப்போது கூட்டணி ஆட்சி தான் வருங்கிறாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பெரும்பான்மை கிடைக்காதுங்க அந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்ருவாங்க. ஏன்னா இப்போ சும்மா ஈரோடு கிழக்கு ஜெயிச்சதுக்கே இப்போ நாங்கள் பண்ணதுனால தான் ஸ்டாலின் சொல்கிறாரு. என்ன பண்ணாங்கன்னு தெரில. அப்போ இன்னி அந்த மாதிரி வந்தால் அந்த இல்லாத இந்திய கூட்டணி உருவாக்குறேன்பாங்க, இன்னும் கொஞ்சம் பெரிய தலைவலி ஆகும். இந்த திமுக பொறுத்துக்கு ஆல் இண்டியா லெவல்லையே ஒரு மோசமான மக்கள் விரோதம் மட்டும் இல்லை, அந்த மாதிரி கத்தி கூச்சலிடுறதுல நம்பர் ஒன். அதுக்கெல்லாம் அவங்க ஆப்பு வைப்பாங்க. கெஜ்ரிவாலுக்கு கெஜ்ரிவாலுக்கு ஒரு வகை, இவங்களுக்கு ஒரு வகை. ஸோ அதை நோக்கி தான் போகும் அடுத்து. அடுத்து ஏன்னா அதுக்கப்புறம் இந்த பீகார் ஒன்று தான், அடுத்த வருஷம் தான் தமிழகம் உட்பட இருக்கு இல்லையா? அதனால் இந்த வருஷம் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அதில் ப பல இதெல்லாம் நடக்கும். என்னென்ன சாமபேத தண்டமெல்லாம் உள்ளே போக வைக்கிறது, எந்த மந்திரிகள் நிறைய இருக்குது, எக்ஸ்போஸ் ஆவாங்க இனிமேல் தான். அது வந்து இதுக்கு தான் உதாரணம் வீடியோ போட்டிருந்தோம். இந்த உள்ளே போன இடத்துலலாம் அந்த கட்சி வரல. கெஜ்ரிவால் இல்லை சந்திரசேகர் ராவ் மகள் உள்ளே போனது, இப்படி நீ வரிசையாக எடுத்து பார்க்கலாம். அந்த வரிசையில் தமிழகமும் சேரும். அதை நோக்கி தான் போகுது. ஏன்னா ஏற்கனவே எல்லாம் சொத்து பட்டியெல்லாம் கொடுத்துருக்குது ஊழல் பண்ணதெல்லாம். இப்போ எல்லாம் உள்ளே போயிட்டு வெளில வந்திருக்காங்க. இந்த உள்ளே வெளியே மங்காத்தா இன்னி தொடரும் பர்மனெண்ட்டாக. அதில் பல நன்மைகள் மக்களுக்கு தொடரணும். அதுதான் இதில் குறைஞ்சபட்சம் டிஎம்கே மைனாரிட்டியாக மெஜாரிட்டி மைனாரிட்டியாக கட்டுப்படுத்தி தொங்கு சட்டசபை வந்து அதில் தான் கூட்டணி ஆட்சி மாதிரி சொல்கிறார். அப்போது ஒரு வேலையில் டிஎம்கேல ஏடிஎம்கே அது எப்போ அந்த காலத்தில் தான் தெரியும். இதை விட்டுட்டு வேறு எதையோ உளறாரு திரும்ப சம்மந்தம் இல்லாமல் இங்கே அடுத்த இதில் நுழைக்கிறாரு. அதான் இதில். ஸோ ஒரு பக்கம் காங்கிரஸு மோடி சொன்ன மாதிரி அழிஞ்சிட்டு வருது, ரீஜியல் பார்ட்டியிலும் கரையுது, ஊழல் கட்சியெல்லாம் குடும்ப ஆட்சியில் அழிச்சே தீருவேன்னு இருக்காரு. ஸோ அந்த வரிசையில் எலெக்ஷன் வர தமிழகம் நெக்ஸ்ட்டுன்றது சந்தேகமே இல்லை. அதுக்கு சில பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அண்ணாமலை களமாட ஆரம்பிப்பார். பார்ப்போம். நன்றி.